நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதலி ஒலிக்க வருவது ஒரு கிறுக்கல். அடியேன் கிறுக்கிய ஒரு கிறுக்கலை இங்கே தருகின்றேன். ஆதலால் காதல் செய்வீர். ஆதலால் நீ அருகில் இருப்பது இனிமை. காலையின் தென்றல் காற்றின் நிமிர்வு போல் இதழ்களில் மலரும் ஓர் ஆசை ஓசை, கண்களின் ஆழத்தில் வீசும் ஒளி, மனதில் மெதுவாக எழும் இசை, புன்னகை நிழலில் துளிர்க்கும் வாழ்வு, உன் வருகை பரவசம் தந்திடும். உதிரும் வார்த்தைகள் ஓர்முகம் தொடும், நெஞ்சில் நகரும் நமது கவிதை நேரத்தில் கரங்களில் நாணம் துள்ளும். நொடிகள் நம் நிழலாய் நையாண்டியாடும், பிம்பங்கள் பொன்னாகி பொலிவுறும். உன் பெயர் சொன்னாலே நெஞ்சம் மலரும். கனவில் கூட உன் பிம்பம் வாழும், தொலைவு கூட தொட்டு போனாலும் உள்ளம் உன்னை உறங்க வைக்காது, விழிகள் உன்னை விட மறுக்காது. வீசும் மூச்சில் உன் பெயர் பாடும், வாழ்க்கை முழுவதும் உன்னை அறிந்திடும். முடிவில்லை இந்த உணர்வு காதல். நன்றியுடன் ஆர்.மோகன். மீண்டும் சந்திப்போம்.